ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு வீட்டை தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த வீடு தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேல்ஸுக்கு வந்திருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் தான் இந்த வீடு வந்து சேல்ஸுக்கு வந்திருக்குது. இது லொக்கேஷன் எங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் உங்கள் டவுனுக்கு பக்கத்தில் கோடீஸ்வர நகருங்கிற இடத்துல தான் இந்த வீடு வந்து வந்திருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா வீடோட எலிவேஷன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக பண்ணியிருப்பாங்க. ஃப்ளோர் பிளானும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு, அட்டாச் பாத்ரூம் ப்ளஸ் உங்களுக்கு கிச்சனோட ஒரு வீடு. மேலே அதே மாதிரியே உங்களுக்கு ஃப்ளோர் பிளானில் உங்களுக்கு தந்திருக்காங்க. ஒரு ஹாலு, ஒரு அட்டாச் பாத்ரூமோட ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சன் இந்த மாதிரி தந்திருக்காங்க. ஒரே ஃபேமிலினாலும் உங்களுக்கு இருந்துக்கலாம். இல்லை உங்களுக்கு கீழே ஒரு வீடை வச்சுட்டு மேலே வாடகை கூடனாலும் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் வாடகை கூடனா கூட ரெண்டு வீடாக கூட நீங்கள் வாடகை கொடுத்துக்கலாம். பார்க்கிங் பார்த்திங்கன்னா பெரிய பார்க்கிங். ஒரு சின்ன காராக இருந்தால் ரெண்டு கார் நிப்பாட்டிக்கலாம், பெரிய காராக இருந்தால் ஒரு கார் நிப்பாட்டிக்கலாம். அந்தளவுக்கு பெரிய பார்க்கிங் ஒன்று கொடுத்துருக்காங்க. பில்டிங்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கட்டுமானம் நேரில் வந்து பார்த்திங்கன்னா தெரியும். ரொம்ப ஃப்ளோர் பிளான்லேருந்து கட்டுமானத்துலேருந்து எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். கலர் பெயிண்டிங்கும் பார்த்திங்கன்னா நல்ல நேச்சராக பண்ணியிருந்தாங்க. மற்ற ப்ளம்பிங் அசசரிஸ், மற்ற எலக்ட்ரிக் அசசரிஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல பிராண்டட் ஐட்டம் தான் ஃபுல்லாமே யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஃபுல்லி காம்பவுண்டோட நல்ல சேஃப்டியாக பண்ணியிருக்காங்க. பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே வந்து உங்களுக்கு மெட்டல் கேட்டு ப்ளஸ் உள்ள உட்டன் டோர் எல்லாமே தந்திருக்காங்க. இதில் இந்த சரௌண்டிங்கில் பார்த்திங்கன்னா வீடுகள் எல்லாமே உங்களுக்கு நிறைய வாண்டட் இருக்கும். நம்ம வீடுகள் வராது. இந்த வீடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு மார்க்கெட் ரேட்டை விட கொஞ்சம் கம்மியான ரேட்டுக்கு நல்ல குவாலிட்டியான முறையில் கட்டப்பட்ட வீடு சேல்ஸுக்கு வந்திருக்குது. இந்த வீட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி எட்டு லட்ச ரூபா தான் சொல்லியிருக்காங்க. ரொம்ப லோ பட்ஜெட் தான். இந்த சர்க்கிளில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடுகள் எல்லாமே கடைசியில் தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு உங்களுக்கு சென்டரில் இந்த வீடு வந்து வருது. வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும். போக்குவரத்து வசதி எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த தெருவில் பார்த்திங்கன்னா ரோடு எல்லாமே போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஃபுல்லாமே கம்ப்ளீட் ஆகிருக்கும். ஹாலில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிவி வால் யூனிட் இந்த மாதிரி தந்திருக்காங்க. மூணு பாந்து ஜன்னலும் வந்துடுது. காற்றோட்டமாகவும் நல்ல வெளிச்சமாகவும் இருக்கும் உங்களுக்கு. ஃப்ளோர் பிளான் பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக சூப்பராக தந்திருந்தாங்க. இது நம்ம பார்க்க போகிறது பெட்ரூம். பெட்ரூமில் கலர்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு லைட் கலரில் தான் உங்களுக்கு ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்காங்க. அது மாதிரி கபோர்டு ஒர்க் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் பண்ணி தந்திருக்காங்க. வார்ட்ரோஃபு, லாஃப்ட் ஒர்க்கு எல்லாமே வந்துடும். நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஒர்க்குமே பண்ண வேணாம். ஃபர்னிச்சர் உங்களுக்கு கிச்சன் அசசரிஸ் மட்டும் கொண்டு வந்துட்டு கூடி வந்துக்கலாம். அந்த அளவுக்கு எல்லா வேலைகளுமே சின்ன சின்ன வேலைகள்லாம் கம்ப்ளீட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு செல்ஃபு, அந்த மிரர் உள்ள அந்த ரெண்டு டோரும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வார்ட்ரோஃப் மாதிரி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். மேலே லாஃப்ட்டுக்கும் பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு டோர் எல்லாமே போட்டு தந்துருக்காங்க. பாத்ரூம்லாம் பார்த்திங்கன்னா நல்ல பெரிய சைஸாக கொடுத்துருக்காங்க. அசசரிஸ்லாம் பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியான பிராண்டட் ஐட்டம் தான் ஃபுல்லாமே யூஸ் பண்ணியிருக்காங்க. வேணுங்கிறவங்க வீடியோவோட நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில் எல்லாமே அனுப்பி தரோம். இந்த சர்க்கிளில் பார்த்திங்கன்னா வேறு வீடுகளும் இருக்குது. ஆனால் இந்த வீடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட் ரேட்டை விட ரேட்டும் கம்மியாக இருக்குது. நல்ல குவாலிட்டியான முறையில் சூப்பராக கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது கிச்சன். கிச்சனும் பார்த்திங்கன்னா நல்ல லைட் கலர் ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா ஹார்டான கலர் எங்கேயுமே யூஸ் பண்ணலை. நல்ல லைட் கலரில் உட்டன் ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்காங்க. கிச்சனுக்கு பார்த்திங்கன்னா எல் டைப்பில் கிரானைட்டு, ஷோகேஸு, அப்புறம் லாஃப்ட் ஒர்க்கு எல்லாமே பண்ணியிருக்கு. கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருக்குது. மேலே ஆஃப் ஒயிட் கலரில் உங்களுக்கு லாஃப்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
கிச்சன்லாம் நல்லா ஸ்பேசியஸாக பெருசாக இருக்கும். கிச்சன் ட்ராலிலாம் பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எஸ்எஸ்ல கொடுத்துருக்குறாங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம திருநெல்வேலி சர்க்கிளில் நிறைய டிடிசிபி அப்ரூவ்ட் ஃப்ளாட்டு அப்புறம் வீடுகள் எல்லாமே நம்ம நிறைய போட்டிருந்தோம். நிறைய நம்ம ஃபாலோவர்ஸ் பார்த்துருக்காங்க, வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் இந்த மாதிரி வீடுகள் ஃப்ளாட்டுகள் வாங்கணும் அப்படின்னு யோசனை பண்ணிங்கன்னா நம்ம வீடியோவோட லிங்க்கை அனுப்பி விடுங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்ட் ஃப்ளாட்டு ஒரு சென்ட் ஒன்றே கால் லட்ச ரூபாயிலிருந்து ஒரு மூன்றரை லட்ச ரூபா, மாநகராட்சி லிமிட்னு பார்த்திங்கன்னா ஒரு மூன்றரை லட்ச ரூபா நாலு லட்ச ரூபாலே டிடிசிபி அப்ரூவ்டு கேட்டட் கம்யூனிட்டி ஃப்ளாட்டுகளும் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கட்டி முடிச்சு உடனே குடியேற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு வீடு. நீங்கள் எந்த ஊரில் உள்ளவங்களுக்கும் நீங்கள் வெளியூராக இருந்தால் கூட இந்த இடத்துல இருந்துக்கலாம். ஏன்னா ஒரு சிட்டிக்குள்ளே இருக்கிறதுனால உங்களுக்கு போக்குவரத்து வசதி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் இன்டீரியராக ஒரு செப்பரேட்டாக ஒரு ஊருக்கு வர வேணாம். திருநெல்வேலி டவுன்லேருந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்கும். இது இது மேல் வீடை பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு பால்கனி பெரிய உங்களுக்கு இந்த ஏரியாவும் வந்து பார்த்திங்கன்னா கீழே பார்க்கிங் இருக்கிற ஏரியாவை அப்படி மேலே வந்து உங்களுக்கு ஓப்பன் பேஸ் ஃபுல்லாக கவர் பண்ணி தந்துருக்காங்க. மேலே போகிறதுக்கு பார்த்திங்கன்னா எஸ்எஸ் இதில் எம்எஸ்ல உங்களுக்கு படிக்கட்டு தந்துருக்காங்க. அதில் ஓப்பன் பேஸ் ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு செட் ஒர்க் பண்ணி நல்லா உங்களுக்கு மேலே தண்ணி எதுவும் வராத அளவுக்கு நல்லா நீட்டாக சேஃப்டி பண்ணி தந்திருக்காங்க. இதுலேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எம்எஸ்ல ஒரு கேட்டு, உட்டன் டோரு, கீழே பார்த்த மாதிரி ஃப்ளோர் பிளான் எல்லாமே நல்லா நீட்டாக பண்ணி தந்திருக்காங்க. நம்ம ரெண்டு ஃபேமிலியாகவும் இருந்துக்கலாம். இல்லை நீங்கள் ஒரு ஒரு ஃபேமிலி கீழே இருந்துட்டு வாடகை கூடனா கூட விட்டுக்கலாம். இல்லை ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் வாடகை கூடனாலும் நல்ல வாடகைக்கு இங்கே வந்து போகும். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கும் நல்லா சூப்பராக இருக்கும். திருநெல்வேலி டவுன் பாளையங்கோட்டை இந்த சர்க்கிள் நிறைய பேர் வீடு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. இதே உங்களுக்கு பாளையங்கோட்டை இந்த பக்கம்னா இந்த மாதிரி வீடுகள்லாம் பார்த்தோன்னா ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே வந்துடும். அதே மாதிரி திருநெல்வேலி டவுன் சிட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு உங்களுக்கு போக்குவரத்து வசதி அடிப்படை வசதிகள்லாம் இருக்காது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே உங்களுக்கு கடைகள், அப்புறம் உங்களுக்கு மருத்துவ வசதி, பேங்க் எல்லாமே உங்களுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே உங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி திருநெல்வேலி பேட்டையில் பார்த்தீங்கன்னா நம்ம டிடிசிபி அப்ரூவ்ட் ஃப்ளாட்டுகளும் இருக்குது. வேணுங்கிறவங்க வீடியோவில் உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, எல்லா டீட்டெயிலுமே அனுப்பி தரோம். Okay friends.